இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் அதை உருவாக்கவில்லை. நீங்க புதிய கல்விக் கொள்கை பொதுப்பட்டியல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கல்விக் கொள்கையில நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் உங்களுக்கு நாங்க தர வேண்டிய உங்க பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு நாங்க தர வேண்டிய நிதியை அப்பொழுதுதான் நாங்க வந்து ரிலீஸ் பண்ணுவோம், தரணும்னா நீங்க NEP-ல கையெழுத்து போடுங்க அப்படின்னு யார் வந்து இதை கொண்டு வந்து நம்ம மீது திணிப்பது? அது வந்து ஒன்றிய அரசாங்கம். சோ நம்ம வந்து அந்த பிரச்சனைய உருவாக்கல, பிரச்சனையை உருவாக்கி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள். அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய ஒரு நிலையிலே நாம் நிற்கிறோம். அதனால நம்ம அந்த கருத்துக்களை உருவாக்கவில்லை. அதே போல வந்து டீலிமிட்டேஷன் நீங்க எல்லாத்தையும் முடிச்சு எப்படி பண்றது எல்லாத்தையும் டிசைட் பண்ண அப்புறம் அந்த பிரச்சனையை நம்ம வந்து பேச முடியாது. அது வருமுன் காக்கணும் இல்லையா? அதுதான் தமிழ்நாட்டுடைய.